Welcome to S J kitchen. Hi friends, இப்போ வந்து நான் fish fry வந்து நான் எப்படி பண்ண போகிறதுன்னு நான் சொல்ல போகிறேன். அதுக்கு வந்து ஒரு எக்கு, இது வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு, அப்புறம் fish fry மசாலா, அவ்வளோதான் தேவை. இது வந்து ஜிலேபி மீன். இது வந்து ஒரு ஒரு செவன் பீஸ் இருக்குது. நான் வந்து அதுக்கு மசாலா எப்படி போட போகிறதுன்னு நான் காட்ட போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து முட்டையை உடச்சி இந்த பாத்திரத்தில் வந்து கொட்டிக்கலாம். பாருங்கள், முட்டை உட உடச்சி ஊற்றியாச்சு. இது நல்லா ஒரு ஸ்பூனு வச்சு நல்லா அடித்து விட்டுக்கலாம். அடித்து விட்டால் தான் வந்து மசாலாவும் கார்ன்ஃப்ளவர் மாவும் போட்டு அடிக்கிறப்ப நல்லா மிக்ஸ் ஆகும். இப்போ வந்து நெக்ஸ்ட்டு கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது மீன் மசாலா வந்து சேர்த்துக்கலாம், வறுவல் மசாலா. அதையும் நல்லா அடித்து விட்டுக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு ஆட் பண்ணதுனால கெட்டி கெட்டியாக இருக்கும். இது வந்து நல்லா அடித்து விட்டுக்கலாம், நல்லா நைஸாக ஆகிறப்பல. பாருங்கள், மசாலா வந்து ரெடி ஆயிடுச்சு. நல்லா கொஞ்சம் கெட்டியாக இரு இருந்தாவே ஓகே தான். ஏன்னா மீ மீனில் போட்டு இந்த மசாலா வந்து பரட்டுறப்ப மீனில் இருக்கிற தண்ணி இது வந்து ஆட் ஆயிடுச்சுன்னா ரொம்ப தண்ணி ஆயிரும். அதனால் மசாலா வந்து கொஞ்சம் கெட்டியாகவே இருக்கட்டும். இப்போ வந்து நம்ம மீன் வந்து போட்டு பரட்டி எடுத்து வைக்கலாம். பாருங்கள், மசாலா தடவி வச்சாச்சு. மசாலா வந்து கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும். பாருங்கள், இப்போவே வந்து இந்த மசாலாலாம் இங்கே பாருங்கள் தண்ணி விட ஆரம்பிச்சிருச்சு. நம்ம உடனே வந்து இது பொரிக்க ஆரம்பிச்சிடலாம். பாருங்கள், எண்ணெய் வச்சு கடாய் வச்சாச்சு. கடாயில் வந்து இந்த அளவுக்கு மட்டும் எண்ணெய் எண்ணெய் வந்து விட்டுக்கோங்க. எந்த ஆயில் வேணால் விடலாம். ரேஷன் ஆயில் தான் மோஸ்ட்லி வந்து எல்லோரும் பொரிக்கிறதுக்கு வந்து யூஸ் பண்ணுவாங்க. நானும் அந்த ஆயில் தான் விட்டுருக்கேன். பாருங்கள், கம்மியாக இருந்தால் போதும் எண்ணெய். ஏன்னா மீன் பொரித்த எண்ணெயில் வந்து அடுத்தது வந்து யூஸ் பண்ண முடியாது. அதனால் கம்மியாக விட்டு நம்ம வந்து பொரிச்சிக்கலாம். எண்ணெய் வந்து இது சூடாகட்டும். பாருங்கள், நல்லா வந்து எண்ணெய் வந்து காஞ்சிருச்சு. நம்ம வந்து மீன் போடலாம். நான் வந்து ஒரு ஒரு பீஸாக தான் நான் போட்டு எடுக்க போகிறேன்.
பாருங்க, நல்லா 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 ப்ரௌனிஷாக வந்துருச்சு மீன். இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து எடுத்துக்கலாம். அடுத்தது நான் வந்து ஒவ்வொரு பீஸாக தான் போட போகிறேன். ஏன்னா அப்போ தான் நான் நம்ம வந்து கம்மியாக தான் எண்ணெய் ஊற்றிருக்கோம். நம்ம ஒவ்வொரு பீஸாக போடுறப்ப தான் அந்த எண்ணெயும் வந்து கரெக்டாக இருக்கும். ஃபிஷ் வந்து எப்படி ஃப்ரை ஆனது கண்டுபிடிக்கிறதுன்னு தெரியாது சில பேர்த்துக்கு. போடுறப்ப நல்லா பாருங்கள், சுற்றி எண்ணெய் நல்லா பொரிஞ்சு வரும். இங்கே பாருங்கள், எண்ணெய் ஃபிஷ் வந்து பொரிஞ்ச உடனே சுற்றி வந்து கொதிக்கிறது வந்து கம்மியாயிரும். அந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ப்ரௌனஸாக வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து எடுத்துடலாம். பாருங்கள், எல்லா மீனும் பொரிச்சாச்சு. நம்ம வந்து சாப்பிட்றதுக்கு ரெடி ஆயாச்சு. மீன் பொரிக்கிறது ரொம்ப ஈஸி தான் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து பொரிச்சு பாருங்கள். என்னோடய ரெசிபி பிடிச்சி பிடிச்சிருந்துச்சின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you so much.